வணக்கங்க. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தீபக் கார்ஸில் ஒரு மாருதி ஈக்கோ வந்திருக்கு பாருங்கள். 2022 மாடல், 7 சீட்டருங்க. AC with power steering, air பேக்கெல்லாம் வந்துடும். 4 புது டயருங்க, லோ மைலேஜுங்க. 2022 ஈக்கோ சூப்பரான வண்டி. வேலூர் வண்டி கிடைக்காது பாருங்கள். ஒரு டென்ட்டு ஒரு ஸ்க்ராட்ச் இருக்காது. ஷோரூமில் இருக்குமா இருக்கும் வண்டி. இன்றைக்கி 7.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துச்சுங்க 7 சீட்ரு. வண்டியோட கண்டிஷன் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிற பாருங்க. சூப்பரான வண்டி. தீபக் கார்ஸில் ஒரு மாருதி ஈக்கோ விற்பனைக்காக வந்திருக்கு. அது உங்களுக்காக கண்டிப்பாக இது வந்து 80% லோன் பண்ணி கொடுக்கலாம். குட் சேலரி வாங்குறவங்களுக்கு 100% லோனும் பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக உண்டு, விலை குறைப்பு உண்டு. வண்டியோட விலை ரொம்ப மலிவான விலை, ரொம்ப சீப்பான விலை. வண்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி காரு, சுத்தமான காரு ஷோரூமில் கிடைக்குமா? ஷோரூமில் கிடைக்கும். அதுக்கப்புறம் தீபக் கார்ஸ்லாம் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ தீபக் கார்ஸில் குவாலிட்டியான கார் மட்டும் தாங்க போஸ்ட் பண்ணுறோம். அதனால தான் ரொம்ப நாள் கேப் எடுத்தோம். கொஞ்சம் மக்களுக்கு சூப்பரான கார் கொடுக்கலான்னு ஒரு ஆசை. ரொம்ப லோ ப்ரைஸில் 2 ரவுண்டு சுற்றி இருக்க பாருங்க. ஆனாலும் வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஏர் பேக்ஸு சூப்பராக இருக்கும், நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஏசி ஷீட்டெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான காரு மாருதி ஈக்கோ. தீபக் கார்ஸ்க்கு வாங்க, சூப்பரான விலை பண்ணி தரேங்க. விலை வந்து 5,50,000 ரூபா சொல்கிறேன். விலை குறைப்பு உண்டு, வித்தியாசமான விலைக்கு பண்ணலாம். நேரில் வரவங்களுக்கு கண்டிப்பாக விலை குறைப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.